Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி, ஓகேங்களா? இப்போ ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா கேள்விகள் எந்தெந்த பகுதியிலிருந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம், ஓகேங்களா? அதாவது ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும்போது நம்ம யூனிட் வைஸ் நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒவ்வொரு சிலபஸ்லையும் இருக்கக்கூடிய முக்கியமான, ஃபார் எக்ஸாம்பிள் புக்ஸ் அண்ட் ஆத்தர்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருது. ஓகே, நூல் நூல் ஆசிரியர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வந்துருது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், அதை மட்டும் நம்ம செலக்டிவாக படிக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக ஒன்று என்ன வரக்கூடியது அப்படி பார்த்தீங்கன்னா போர்கள் கம்பல்சரி வந்துருது. ஓகே, அது வந்து கேள்விகள் எப்படி கேட்கறது, மேபி வருடங்கள் கேட்கலாம், யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது, ஓகேங்களா? அந்த போருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, ஓகே, ஏதாவது வித்தியாசமான தன்மை ஏதாவது இருந்ததுன்னா கேட்கலாம், ஓகேங்களா? அந்த போர்ல சில முக்கிய குறிப்புகள், ஓகே, யாருக்கு யாருக்கு நடைபெற்றது, யார் வெற்றி, யார் தோல்வி, இவ்வளவுதான். ஓகே, இதுதான் வந்து ஒரு போரை சுத்தி பார்க்க வேண்டியது. அப்போ என்ன சார் போர் எவ்வளவு நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கும். ஆனா நமக்கு சிலபஸ்ல ரொம்ப முக்கியமான போர்களையும் அதுல பார்த்தீங்கன்னா அடிக்கடி ப்ரீவியஸ் இயரா மீண்டும் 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 கேட்கப்பட்ட போர்கள் மட்டும் நம்ம பார்க்குறோம், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஈஸியா இந்த போர்கள் டாபிக்கை எப்படி படிக்கலாம்ங்கிற விஷயத்தை நம்ம இதுல இருந்து படிச்சுக்கலாம், இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போர் போலாமா? ஃபர்ஸ்ட் இந்தியாவோட போர்கள் அப்படின்னு சொல்லும் போது ஹிஸ்டோரிக்கலாவே, ஓகே, அதாவது ரொம்ப காலத்துக்கு முன்பாகவே வந்து நிறைய போர்கள் நடந்திருக்கலாம், ஓகேவா? ஆனா அதுக்குள்ள நம்ம பார்க்க போறது கிடையாது. மௌரியன் எம்பையர்ல கூட வந்து கிரேக்க சரி பக்கத்து நாட்டுல இருந்து அந்நிய படையெடுப்பு வந்திருக்கும் போது அவங்களுக்கு கூட சண்டை நடந்திருக்கும், அதையும் நம்ம பார்க்க போறது கிடையாது. நம்ம ஆரம்பிக்கக்கூடிய போர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஹிஸ்டரியில பல்லவர்களுக்கும், அதாவது குரோனாலஜிக்கல் ஆர்டர் நான் பார்க்குறேன். ஓகே, குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல பார்த்துட்டு அப்புறம் ஒரு மூணு போர் வந்து ஒன் டூ த்ரீன்னு வரும். ஓகே, கண்டுபிடிச்சிருக்கீங்க. பானிபட் போர் ஒன்னு ரெண்டு மூணு வரும். அது நம்ம சேமா ஒரே ஸ்கிரீன் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் போர் அப்படின்னு பார்க்கும்போது புல்லூர் போர். ஓகே, சாரி புள்ளலூர் போர். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு போர், தமிழ்நாடு ஹிஸ்டரியில ரொம்ப முக்கியமானது. ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மன்னர்கள் இதுல பார்ட்டிசிபேட், தமிழ்நாட்டு மன்னர் ஒருத்தரால பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஓகே, புள்ளலூர் போர். ஓகே, ஃபர்ஸ்ட் இது வந்து காலம் பார்க்கணும். ஒரு போர் நடைபெற்ற காலம் என்ன பார்த்தீங்கன்னா கிபி அறுநூத்தி பதினெட்டுல இருந்து அறுநூத்தி எண்பது வரைக்கும் புள்ளலூர் போர் நடைபெற்றது, சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா புலிகேசி மன்னர், அதாவது சாளுக்கிய மன்னர், இவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க, சாளுக்கிய மன்னர் புலிகேசி டூக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்லவ மன்னர், ஓகே, பல்லவ மன்னர் மகேந்திரவர்மனுக்கும் நடைபெற்றது. ஓகேங்களா? அந்த கேள்வி நீங்க படிச்சிருக்கும் போது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலா மகேந்திரவர்மனுடைய பையன் தான் நரசிம்மவர்மன். இந்த போர்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிகேசி டூ ஜெயிச்சிருவார். ஓகே, யார் தோத்துருவா? மகேந்திரவர்மன் தோத்துருவார். நான் அப்படி எப்படி போர்டில் எழுதி போட்டிருக்கணும் அதே மாதிரி நீங்க நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் போர்கள் படிக்கிறதுக்கு. ஓகே, போருடைய பேர் தலைப்புல யாருக்கும் யாருக்கும் நடுவில் விசஸ் கீழே, அப்படி இல்லைன்னா அந்த போருடைய பிராக்கெட்ல என்ன போட்டுக்கலாம், நீங்க இயர் போட்டுக்கலாம் அறுநூத்தி பதினெட்டு. ஓகேங்களா? இப்போ புலிகேசி டூவை பொறுத்த வரைக்கும் இவர் சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? சாளுக்கிய மன்னர் சொல்றாங்க. இவர் வந்து மகேந்திரவர்மன் பல்லவ மன்னர் சொல்றாங்க. ஓகேங்களா? தோத்தது அவரு, ஜெயிச்சது இவர். ஓகேங்களா? இது என்ன சார் பிரச்சனை அப்படி பார்த்தீங்கன்னா, இவருக்கு அப்புறம் ஓகே மகேந்திரவர்மனுக்கு அப்புறம் வந்தவர் அவருடைய பையன் நரசிம்மவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். இவர் என்ன பண்ணுவார்னா, எங்க அப்பாவே என்னை தோற்கடிச்சு சொல்லிட்டு முதலாம் நரசிம்மவர்மன் நேரா சாளுக்கியர்களுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய வதாபி நகரத்துக்கு கொண்டு போயிட்டு வதாபி நகரத்தை தீக்கிரையாக்கிட்டு போயிடுவாரு. அதனாலதான் நரசிம்மவர்மனுக்கு வதாபி கொண்டான் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரும் இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஓகே, இதுதான் வந்து முதல் போர் புள்ளலூர் போர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். Pulakeshi one two Mahendravarman. Okay right, next sir. Next இரண்டாவது போர் வந்து ஒரே பேர்ல ரெண்டு போர் இருக்கு. ஓகே, ஒன் அண்ட் டூ முடியுது. இதுதான் வந்து இந்தியாவுடைய மிடிவல் ஹிஸ்டரி. ஓகே, இந்தியாவுடைய இடைக்கால இந்தியா அப்படிங்கிற ஒரு வரலாற்று டாபிக் ஆரம்பிப்பதற்கு இதுதான் ஒரு அடித்தளமாக இருக்குது. ஓகே, தரையன் போர் ஒன்னு, தரையன் போர் ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சார், என்ன சார் இந்த பிளேஸ் புல்லு புள்ளலூர் சொல்றோம், தரையன் சொல்றோம். ஓகே, இதெல்லாம் என்ன சார் ஒரு ஊரா அப்படின்னா அது ஒரு சண்டை நடக்கக்கூடிய இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பிளேஸா தான் இருக்கும். ஓகே, கண்டிப்பா வந்து ஒரு ஊர் பகுதியாக தான் இருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா புள்ளலூர், அப்புறம் தரையன் போர், தரையன் போர் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்ப தரையன் போர் ஒன்னு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுக்குள்ள, அதாவது இது இதுக்கு முன்னாடி இந்த வருடங்களுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள யார் நுழைந்திருப்பாங்கன்னா முஸ்லீம் மன்னர்கள் நுழைந்திருப்பாங்க, படையெடுத்து படையெடுத்து போயிருப்பாங்க. ஆனால் மொத்தம் இந்தியாவுக்குள்ள வந்தது முஸ்லீம் படையெடுப்பு மூன்று பேர். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முகமது பின் குவாசிம் ஒருவர், அடுத்து முகமது கஜினி, அடுத்து முகமது கோரி. இந்த முகமது கோரி தான் இந்தியா இருக்கக்கூடிய மன்னர்கள்ல ஒரு முக்கியமான மன்னர்கிட்ட சண்டை போட்டு இந்தியாவின் மீது ஆக்கிரமிப்பு பண்ற அளவுக்கு வரும். அதனால இந்த போர் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா battle of Tarain one, Tarain two அப்படின்னு சொல்றோம். ஓகே, இதுல யாருக்கு யாருக்கும் முஸ்லீம் மன்னராக இருக்கக்கூடிய முகமது கோரிக்கும் சௌஹான், அதாவது நம்ம நம்ம ஊரை சேர்ந்த இந்து மன்னர் பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னருக்கு நடைபெறுகிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போர் சார் பாருங்க, ரெண்டு போருடைய பேர் ஒண்ணுதான், ரெண்டு போரும் ஒரே ஒரு ஆளுக்கு தான், ரெண்டு சாரி ஒரே ஆள் இல்ல, ஒரே கேங்கு தான். ஓகேங்களா? இந்த சைடு முகமது கோரி, அந்த சைடு பிருத்திவிராஜ் சௌஹான் தான். ரெண்டு பேரும் அடுத்தடுத்த போரை சந்திக்கிறாங்க. வருடங்கள் மட்டும் அடுத்தடுத்த வருடம் ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகே, ஏன் சார் ஃபர்ஸ்ட் போர்ல யார் தோத்துட்டேன்னா அவங்க கதை அப்படியே முடிஞ்சது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இங்கதான் வந்து சின்ன ட்விஸ்ட் இருந்தது. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் போர்ல முகமது கோரிக்கும் சௌஹான் நடக்குது. சௌஹான் முதல் போர்ல ஜெயிச்சிடுறாரு. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சௌஹான் தான் முதல் போர்ல வெற்றி அடைகிறார். ஓகேங்களா? முதல் போர்ல வெற்றி அடைகிறார், மிகப்பெரிய வெற்றி. ஓகே, அந்த டைம்ல சௌஹானுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருந்தது, பேக் சைடுல இருந்து பெரிய சப்போர்ட் இருந்தது, நல்ல சப்போ ஜெயிச்சிருந்தாரு, உடைய மாமனரோட சப்போர்ட் இருந்தது. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. ஓகே, இங்கேயும் அதே மாதிரி தான் இங்க கரெக்டா இருக்கு. ஓகே, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, இங்க வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேங்களா? சௌஹான் வெற்றி அடைந்திருக்கார். அதே கேங்கு அதே பிளேஸ். அடுத்த வருஷம் ஒரு வருஷம் முகமது கோரி தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போகிற முகமது கோரி திருப்பி அங்கேயே வெயிட் பண்ணி நிறைய ட்ரெயின் பண்ணி நிறைய படை வலிமையை சேர்த்து மீண்டும் போர்ல சந்திக்கிறார். அதுதான் தரையின் போர் ரெண்டு. இப்ப முகமது கோரி ஜெயிச்சிடுறார். ஓகேங்களா? முகமது கோரி ஜெயிச்சிடறார், சௌஹான் தோத்துறார். இந்த டைம் அவருக்கு சப்போர்ட் இழந்துட்டார். பின்னாடி இருக்கக்கூடிய மன்னர்களுடைய சப்போர்ட் இழந்ததுனால சௌஹான் தோல்வியடைகிறார். சௌஹானுடைய கதை அங்கேயே முடிந்தது, கொன்றாங்க.
தரையன் போரோட என்ன முடிஞ்சு, முகமது கோரி இந்தியாவுக்குள்ள நுழைந்துட்டாரு. இதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ள அவருடைய அடித்தளம் அங்கங்க நிறைய போர்களை வெற்றி அடைந்து அதுக்கப்புறம் இந்தியாவின் மீது ஆட்சி அமைப்பதற்காக தன்னுடைய அடிமையை விட்டுட்டு போகிறார். அந்த அடிமை தான் அடுத்து ஆரம்பிக்க போற வம்சத்துக்கு பேர் தான் டெல்லி சுல்தான் வம்சம் அப்படிங்கிறது. ஆயிரத்தி இருநூத்தி ஆறு ஹிஸ்டரி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ரைட்டா? போறது ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இது தொண்ணூத்தி ரெண்டு, ரெண்டு பேரும் ஒரே கேங்கு. இங்க ஜெயிச்சது சௌஹான், அங்க ஜெயிச்சது முகமது கோரி. ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து அடுத்து பாருங்க, நான் வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல எழுதி போடல, மூணையும் பாருங்க, மூணுமே பாத்தீங்கன்னா ஒரே நேமுடைய போர்கள். ஓகேங்களா? பானிபட் ஒன்னு, பானிபட் ரெண்டு, பானிபட் மூணு, மூணுமே ஒரே பெயருடைய போர்கள். ஓகே, அதனாலதான் நான் வந்து அப்படியே ஒரே டிஸ்பிளே. ஆனா குரோனாலஜிக்கல் ஆர்டர் நம்ம பார்க்க போறது கிடையாது, இது மட்டும். ஓகேங்களா? ஏன்னா பானிபட் போர் ஒண்ணுக்கு அப்புறம் கன்வா போர், சந்தேரி போர் நடைபெற்றிருக்கும், நான் அடுத்து சொல்றேன். ஓகே, ஆனா இது மூணும் சேம் பேர்னால நான் அதை அப்படியே எழுதி போட்டிருக்கேன். Okay, one two three. Okay, first பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் போர் யாருக்கு யாருக்கு பாருங்க. முதல் போர் எப்படி வந்து பேட்டில் ஆஃப் தரைன் இந்தியாவுக்குள்ள முதன் முதலாக முஸ்லீம் மன்னர்களை படையெடுத்து இந்தியாவை ஆட்சி ஆட்சி செய்வதற்காக இந்த தரையன் போர் உதவி செய்ததோ, அதே மாதிரி இங்க முகலாயர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி டெல்லி சுல்தான் ஒரு முந்நூறு வருஷம் ரூல் பண்ணிருந்தாங்க. இங்க துருக்கிய முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய முகலாயர்கள் இந்தியாவுக்குள்ள வருவதற்கு அடித்தளமாக அமைக்கப்பட்ட ஒரு போர் தான் இந்த பானிபட் போர். ஓகேதா சார்? பானிபட் மூணு போர் நடந்திருக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் எங்க சார் இருக்குது அப்படின்னு கேட்டிருப்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. ஹரியானா மாநிலத்தில் கூடிய ஒரு பிளேஸ் தான் பானிபட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் போர்ல பாருங்க, இந்தியாவுக்குள்ள பாபர் அடித்தளம் இடுவதற்கு இதுதான் முதல் போர். பாபர் விசஸ் டெல்லி சுல்தானுடைய கடைசி மன்னர் இப்ராஹிம் லோடி அவருக்கு நடக்குது. ஓகே, முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் விசஸ் டெல்லி சுல்தானுடைய கடைசி மன்னர். ஓகேங்களா? யார் தோக்குறா? இப்ராஹிம் லோடி தோக்குறாரு, பாபர் ஜெயிக்கிறார். ஓகேங்களா? இதுல பாபர் கிட்ட என்னதான் படை ஆட்கள் படை வீரர்கள் கம்மியாக இருந்தாலும் அங்க ஆயுதங்கள் பேசுது. நிறைய பீரங்கிகள், நிறைய ஆயுதங்கள், நிறைய வெடிபொருட்கள் தான் யார் வச்சிருந்தா? பாபர் வச்சிருந்தாரு. பீரங்கி எல்லாம் அந்த காலத்துல வந்து இந்தியாவோட பழக்கமே கிடையாது. இப்ராஹிம் லோடிக்கு அப்படி என்னன்னே தெரியாது. அதனால போரில் எளிமையாக பாபர் ஜெயிச்சார், பாபர் வெற்றி அடைகிறார். வருடம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஏப்ரல் மாதம் நடைபெறும், இருபத்தி ஓராம் தேதி. ஓகே, தேதி முதல்ல கேட்பாங்க. ஓகே, ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் நடைபெறும் பானிபட் போர். ஓகே, முடிஞ்சதா? பாருங்க, டெல்லி சுல்தான் கடைசி மன்னர் பாபர் முகலாய வம்சத்தை தோற்றுவித்தார். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து அக்பர் டைம்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு அக்பர் அந்த டைம்ல தான் வருஷம், அந்த அந்த வருஷத்துல தான் அக்பர் மன்னரும் ஆயிருப்பார். சார் அக்பருக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன், அக்பர் வயசு மன்னர் ஆகும்பொழுது அவருக்கு வந்து வயசு பதினாலு சொல்லுவாங்க. எஸ், பதினாலு தான். ஓகேவா? அக்பர் அந்த போர்ல முழுவதுமாக பார்ட்டிசிபேட் பண்ணல, அவருடைய பாதுகாவலர் பைரம் கான் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு. ஓகேங்களா? அக்பருக்கும் ஹிமு அப்படிங்கிற மன்னருக்கு நடைபெறுது. அக்பர் தலைமையிலான, அதாவது பைரம் கான் தலைமையிலான படை வெற்றிடுகிறது, ஹிமு படை தோற்கப்படுகிறது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? முப்பது வருஷம், கரெக்டா முப்பது வருஷம் பிளஸ் முப்பது.
ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பானிபட் போர் ஒன்று நடந்து முப்பது வருடங்கள் தான் பானிபட் போர் மூன்று ரெண்டு. அடுத்து பாருங்க, அடுத்து ரொம்ப ரொம்ப கேப். ஓகே, இருநூறு வருஷம் கேப் இருக்குது பானிபட் போர் மூன்று நடைபெறுவதற்காக. பானிபட் போர் மூன்று யார் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மன்னர் கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் இந்திய மராத்திய மன்னர், இன்னொரு மன்னர் யார் அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்கானிய வம்சத்தை சேர்ந்த ஆப்கான் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு மன்னர் தான் யார் அப்படின்னா அகமது ஷா அப்தாலி அப்படின்னா அகமது தரானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மராத்தியர்களுக்கும் அகமது ஷா அப்தாலி நடைபெறுகிறது. இதில் மராத்தியர்கள் படுதோல்வி அடைகிறார்கள். ஓகே, பெரிய தோல்வி மராத்தியர்களுக்கு. இதுக்கப்புறம் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா மராத்தியர்களுடைய வம்சம் ஐந்து குடும்பங்களாக பிரிக்கப்பட்டு, அதாவது பேஷ்வாக்கள் தனியா, ஹோல்கர் தனியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்புறம் கெய்க்வாட், ஓகே, போன்ஸ்லே, இந்த மாதிரி ஐந்து குடும்பங்களாக தனித்தனியாக பிரிந்து போயிடுவாங்க. இந்த போர்ல மிகப்பெரிய அடி விழும் மராத்தியர்கள். அதுக்கு முன்னாடியே மராத்தியர்களுடைய வம்சம் பிரிட்டிஷ் படையெடுப்பு, இந்த சைடு ஹைதர் அலி திப்பு சுல்தானோட சண்டை, நிறைய காரணமாக அவங்களுடைய பகுதி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இதுதான் இந்த போருக்கு அப்புறம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும். ஓகேங்களா? மராத்திய வம்சம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. இந்த டைம்ல சிவாஜி கிடையாது, இந்த டைம்ல பேஷ்வாக்களுடைய ஆட்சி தான் மராத்திய வம்சத்தில் நடைபெறும். ஓகே, வருடம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்று. வருஷம் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, லாஸ்டா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு. ரொம்ப முக்கியமான போர் மூன்றாம் பானிபட் போர். கொஞ்சம் மாடர்ன் ஹிஸ்டரியிலையும் கலந்து வரும், ஆனா மிடிவல் ஹிஸ்டரியை நம்ம படிக்க வேண்டியது. ஓகே, அகமது ஷா அப்தாலி இவர் எந்த நாட்டை சேர்ந்த சொன்னா ஆப்கானி நாட்டை சேர்ந்தவர். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஆப்கானிஸ்தான் இவர் மராத்திய வம்சத்துல. ஓகே, முடிஞ்சதா? ஈஸியா? அடுத்து போலாமா? அடுத்து நான் மூணு சேமா எழுதியிருக்கேன். ஏன் சார் லாஜிக்கோட தான் நான் வந்து ஒரே டிஸ்பிளேல காமிக்கிறதா இருந்தா இந்த போரை ஒரே டிஸ்பிளேல காமிச்சேன். சாரி, இந்த போரை நான் ஒரே டிஸ்பிளே காமிச்சேன். ஏன் அப்படின்னா ரெண்டு ஒரே பிளேஸ், ரெண்டு பேரும் சண்டை போட்டவங்க ரெண்டு பேரும் ஒரே கேங். ஆனா ஓகே, அதுக்கப்புறம் நான் இதை மூணையும் ஒரே டிஸ்பிளே காமிச்சேன். ஏன் அப்படின்னா ரெண்டும் மூணுமே ஒரே பிளேஸ், பானிபட் போர் ஒன் ரெண்டு மூன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஊரை சம்பந்தம்னா வேற வேற நபர்கள் தான் சண்டை போட்டாங்க. இதே சார் மூணையும் ஒரே இதில் எழுதி போட்டீங்க அப்படின்னா மூணுதையும் பார்ட்டிசிபேட் பண்ணவர் ஓகே பாபர் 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 அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மூணுலையுமே வெற்றி பெற்றவர் பாபர் பாபர் சொல்லலாம். ஈஸி தான். ஓகேங்களா? மூணு பொருளுமே வெற்றி. ஆக்சுவலா வருஷமும் பாருங்க சீக்வன்ஸா இருக்கும். ஐநூத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. சார் இருபத்தாறு இப்பதான் சார் படிச்சோம். எஸ், என்ன போர்? பானிபட் போர் ஒன். பானிபட் போர் ஒன்னு நடந்து முடிஞ்ச முகலாய வம்சம் இந்தியாவை தோற்றுவித்த உடனே திருப்பி திருப்பி அடுத்து போர் தான். ஓகே, வரிசையா பாருங்க. கன்வா போர் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பாபருக்கும் ரணசங்கா அப்படின்னு சொல்லி ராஜபுத்திர மன்னர் ரணசங்காவிற்கும். ஓகே, யாரும் ஜெயிச்சிருப்பா? பாபர் ஜெயிச்சிருப்பார், ரணசங்கா தோத்துருப்பாரு. திருப்பியும் ஓய்வே எடுக்கல, திருப்பி அடுத்த வருஷம் திருப்பி சண்டை. ஓகே, என்ன சந்தேரி போர், பாபர் விசஸ் மேதினி ராய், மாலவ மன்னர் மேதினி ராய் சொல்லுவாங்க. சார் இவர் தோத்துட்டார். ஓகே, இன்ட்டு ஓகே மேதினி ராய் முடிஞ்சது ஆயிரத்தி இருபத்தி எட்டு. திருப்பியும் போர், லோடி வம்சத்துல ஒருத்தர் போயிருக்காரு, அவரையும் ஓகே யாரையும் விட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு முகமது லோடி கூட சண்டை, பாபருக்கும் முகமது லோடிக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? அப்ப பாருங்க, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும். பானிபட் பாருங்க, பானிபட் நடக்குது. அதுக்கு அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய எஸ் கன்வா போர் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தேரி போர் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா காக்ரா போர் நடக்குது. ஓகேங்களா? நாலுமே வருட வருஷ சீக்வன்ஸான போர்கள். பானிபட் போர், கன்வா போர், சந்தேரி போர், காக்ரா போர். ஓகே, நாலுமே நாலு சீக்வன்ஸ் இருக்குது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுல பாபர் இறந்துருவார். பாத்தீங்களா? இப்போதான் வந்து இந்தியாவில் ஆட்சியை பிடிச்சி ஆட்சி அமைத்து பெரிய மன்னராக ஆகிறதா அப்படின்னு நினைக்கிற நேரங்கள்ல பாபர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது இறந்தே போயிடுவார். ஓகே, ஆட்சி இந்தியாவில் ஆட்சி பண்ண வருடமே ஐந்து வருடங்கள் தான். அதுதான் நாலு வருடங்கள் போறதே கழிஞ்சு போச்சு. கடைசி காலம் வாழ்ந்தாரு, அப்போ அந்த வருடமே செத்து போயிட்டார். ஓகேவா? முடிஞ்சதா பாபர் பார்ட்டிசிபேட் பண்ண போற. அடுத்த போர் பார்க்கலாமா? அடுத்து ரெண்டு ஒன்றே எழுதியிருக்கேன். ஏன் அப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு காரணம் இருக்கு. ஓகே, ரெண்டு சைடுமே ஹுமாயூன் என்ற நபர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு சார். அப்ப அதே மாதிரி சார் நீங்க போன டிஸ்பிளேல வந்து பாபர் மூணு இதையும் ஒரே பாட்டு எழுதி போட்டிருந்தீங்க, அதில் பாபர் மூணு இதையும் ஜெயிச்சாரு. அதே மாதிரி இங்கேயும் ஹுமாயூன் ரெண்டு எழுதி போட்டிருக்கு, இங்கேயும் ஹுமாயூன் ஜெயிப்பாரா? அதுதான் இதுதான் ட்விஸ்ட். இங்க என்ன அப்படின்னா அப்படியே ஆப்போசிட். ரெண்டு போர்லையும் ஹுமாயூன் தோத்து போறார், ரெண்டு போர்லையும் முகலாய மன்னர் ஹுமாயூன் தோத்து போறார். யாருக்கு யாருக்கும் இங்கே ஒரே கேங் தான். ஓகே, சௌசா போர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது ஹுமாயூனுக்கும் ஷேர்ஷா சூருக்கும். ஓகேங்களா? அடுத்து கன்னோசி போர் ஹுமாயூனுக்கும் அதே ஷேர்ஷா சூருக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. என்ன சார் லாஜிக்கு? ஓகே, ரெண்டு பேருக்கும் அங்கேயாவது இப்போ பேட்டில் ஆஃப் டெரைன், ஓகே, தரையன் போர்லையாவது ஒருத்தர் ஜெயிச்சாரு, ஒருத்தர் தோத்தாரு. ஓகே, மாத்தி இருந்தது. இங்க ரெண்டு இதையும் அதே ஜெயிச்சிருக்காரு, தோத்துறதே தான், ஜெயிச்சவர் அதே தான். ஏன் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ், முதல் போர்ல இவர் வந்து முகலாய மன்னர், பெரிய படை இருக்கும், பெரிய வலிமை கொண்டவர். ஓகே, முதல் போர்ல இவர் தோத்தாலும் மிகப்பெரிய படையிழப்பையோ அவரை கொன்றிருக்கவோ அவரை நாட்டை விட்டு விரட்டி இருக்க மாட்டாங்க. ஓகே, ஷேர்ஷா சூர் வந்து ஜஸ்ட் மிஸ்ல ஹுமாயூன் வந்து ஜெயிச்சிரு தப்பிச்சிருவார், ஜெயிக்கும் போது தப்பிச்சிருவார். ஏதோ குறைச்சு போட்டு சொல்லிட்டு ஷேர்ஷா சூர் விட்டாரு. அடுத்த வருஷம் திருப்பியும் போர், கனௌசி போர். ஓகே, ஆனா இங்க ஹுமாயூன் தோற்கடிக்கப்பட்டு நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார். நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும், ஓகேங்களா, பதினைந்து வருடங்கள் காடுகள் நாடோடியா திரிவார். ஓகேங்களா, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுலேயே டெல்லி உள்ளிட்ட பகுதி எல்லா பகுதியும் ஷேர்ஷா சூர் கைப்பற்றி நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஷேர்ஷா சூர் கை ஆட்சி புரிவார். ஆனா அந்த கலிஞ்சர் கோட்டை முற்றுகையின் பொழுது வந்து தவறுதலாக இறந்து போயிடுவார். ஓகேங்களா, அவர் ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து இறந்து போயிடுவார். ஷேர்ஷா சூர் தான் ரெண்டுலையுமே வெற்றி. ரொம்ப முக்கியமான போருப்பா. சௌசா கன்னோசி ரெண்டையும் மேட்ச் பண்ணுங்க. ஓகே, சும்மா படிக்கிறதுக்காக எல்லா போரையும் படிச்சீங்கன்னா நல்லா இருக்காது. ஓகே, ஒவ்வொன்று ஒவ்வொன்றையும் பேர் பண்ணி பேர் பண்ணி படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து தரைக்கோட்டை போர், ஹல்திகட்டி போர். ஓகேங்களா, தரைக்கோட்டை போர், ஹல்திகட்டி போர் ரெண்டுக்கும் கொஞ்சம் ரிலேட்டடாக கிடையாது, வேற வேற போர் தான். இது வேற ஜேனர், அது வேற ஜேனர். இங்க வேற சண்டை போட்டிருப்பாங்க, அங்க வேற சண்டை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா, ஹல்திகட்டி சார் தலைக்கோட்டை போர் இந்திய வரலாற்றுல ரொம்ப முக்கியமான போர். TNPSC தேர்வுகளையும் டிஎன்யூஎஸ்ஆர்பி, எஃப்யூஎஸ்ஆர்சி, மற்ற தேர்வுகளையும் எல்லா தேர்வுகளையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த போர் ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சலிச்சு போற வரைக்கும் கேட்பாங்கப்பா, எப்படி மாத்தி மாத்தி கேட்பாங்க. தலைக்கோட்டை போரோட மற்றொரு பெயர் என்ன, தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நிகழ்ந்தது, தலைக்கோட்டை போர் யார் வெற்றி பெற்றது, இதுதான் அதே தான் சுத்தி சுத்தி மாத்தி மாத்தி கேட்பாங்க. ஓகே, இப்போ வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. தலைக்கோட்டை போருடைய மற்றொரு பெயர் அது ஒரு கிராமத்தில் நடந்திருக்கும், அந்த ராட்சச தாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிராமத்தில் நடந்திருக்கும். அதனால அந்த போருக்கு பெயர் ராட்சச தாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயர் கூட இருக்குது. யாருக்கு யாருக்குன்னா விஜயநகர பேரரசுக்கும் இந்த சைடு, அதாவது இது இந்த இந்த சைடு இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் பிஜாப்பூர் சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தது. அது ஐந்து துண்டுகளாக உடைந்ததுல நாலு துண்டு சண்டை போடுறாங்க. பிடார், பிஜாப்பூர், கோல்கொண்டா, அகமது நகர். ஓகேங்களா, பெரார் மட்டும் இருக்காது. ஓகேங்களா, இது நாலு துண்டுகளும் சேர்ந்து விஜயநகர பேரரசு அழிக்கிறாங்க. இதை ஜெயிச்சது இவங்க, விஜயநகர பேரரசு தோற்றிருப்பாங்க. இந்த போருக்கு அப்புறம் மிகப்பெரிய வீழ்ச்சி விஜயநகர பேரரசு. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணதேவராய ஆட்சி காலத்துல தான் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனா இதுக்கப்புறம் இந்தியாவில் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருவார்கள். ஓகேங்களா, ரைட்டா. அடுத்து ஹல்டிகட்டி போர். ஓகே, ஹல்டிகட்டி போரை பொறுத்த வரைக்கும் இது அக்பர் டைம்ல நடைபெற்ற முக்கிய முக்கியமான போர். ஓகே, அக்பர் அவருடைய மனைவி ஜோதா இருக்காங்கல்ல, அவங்களுடைய அண்ணன் சொல்லக்கூடிய ராணா பிரதாப் சிங். ஓகே, அவருக்கும் அக்பர் நடைபெற்றிருக்கும். அக்பர் தான் ஜெயிச்சிருப்பார், ராணா பிரதாப் சிங் தோற்றிருப்பாரு. இந்த ஜோதா அக்பர் அந்த படத்துல கூட இந்த சீன் எல்லாம் வரும். ஓகேங்களா, அக்பர் வந்து ஜோதா வந்து மிரட்டி தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ராணா பிரதாப் சிங் ஜெயிச்சிருப்பார் நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனால் நிறைய போர் நடக்கும். அது வந்து ரிலீஜியஸாவே இவங்க முகலாயர்கள், அவங்க வந்து ராஜபுத்திர இளவரசர் இருந்தாலும் ரிலீஜியஸாகவும் ஆல்ரெடி இப்படி நிறைய சண்டைகள் நடைபெற்றிருக்கு. அதனாலையும் இந்த போர் நடைபெற்றது ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரொம்ப முக்கியம். அக்பரோட டைம் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ஹல்டிகட்டி போர். ஓகே, நிறைய பேர் இது படிக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க, ஆனால் ரொம்ப முக்கியம் தான். கடைசியாக அப்படியே இது வரைக்கும் மிடிவல் இந்தியா பார்த்தா கொஞ்சம் மாடர்ன் ஹிஸ்டரியில என்ட்ரி ஆயிடுறோம். ஒரு போர் நடைபெற்றது. ஓகே சார், அப்போ இந்த போர் தான் இருக்கே சார், மைசூர் போர், அப்புறம் வந்து கர்நாடகா போர். ஓகே, அதெல்லாம் வந்து மாடர்ன் ஹிஸ்டரி தான், அதெல்லாம் இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, அது வந்து அது தனியாக நடத்த வேண்டிய டாபிக். ஓகேவா, இது அப்படி கிடையாது, நம்ம முக்கியமான போர்கள் மட்டும் பார்க்குறோம். பிளாசி போர், பக்சர் போர். ஓகேவா, நம்பர் சீக்வன்ஸ் நம்ம நம்பர் பார்க்கும்போது பதிமூணா, எஸ் பதினாலு, இது பதினஞ்சு, மொத்தம் பதினைந்து போர்கள் பார்த்துருக்கோம். ஓகே, பதினாலு பதினஞ்சு. பிளாசி போர், பிளாசி போரை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷுக்கும் சிராஜு தௌலாவுக்கும் நடைபெறும். ரொம்ப முக்கியமான போர். இந்த போரோட வெற்றிக்கு பின்புதான் பிரிட்டிஷ் இந்தியாவில் கால் ஊன்றுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது இந்த போர் தான். ஓகே, பிரிட்டிஷுக்கும் சிராஜு தௌலாவுக்கும் இங்க ஜெயிச்சது பிரிட்டிஷ். ஓகே, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி டேட்டோட கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஓகேங்களா, அங்கேயும் நான் ஒரு போர் டேட் சொன்னேன், எதுக்கு பானிபட் போர் டேட் சொன்னேன். அதே மாதிரி இங்க பிளாசி போருக்கு டேட் படிச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. அப்படியே இதுக்கு நூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கலகம் ஏற்படும். ஓகே, அப்படின்னா வச்சுக்கோ. ஓகே, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போர் இந்தியாவோட ஹிஸ்டரியில திருப்புமுனை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியாவோட ஹிஸ்டரி திருப்புமுனை பெருங்கலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவோட திரும்பி திருப்புமுனை இந்தியாவுக்கு விடுதலை. ஓகேங்களா? அடுத்து பக்சார் போர், இது அதே மாதிரியான சண்டை தான், நாங்க வேற. ஓகே, மூணு கேங், மிர்காசிம், சுஜாவுத்தௌலா, ஷா ஆலம், மூணு பேர் சேர்ந்து தோக்கடிச்சிருப்பாங்க. ஓகே, தோத்துருப்பாங்க. ஓகே, மூணு பேர் சேர்ந்தது. பிரிட்டிஷ் இன்னும் தனியா இருந்து அவங்கள்ட்ட ஆயுதங்களும் திறமை அதிகம், அதனால பிரிட்டிஷ் ஜெயிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு முடிஞ்சதா? ரைட். மொத்தமாக ஒரு பதினைந்து போர்கள் பார்த்திருக்கோம். பதினைந்து போர்களுமே ரொம்ப முக்கியமானது, கேட்கக்கூடிய கேள்விகள். ஓகேங்களா? இதனால தான் நம்ம போருக்காக மட்டுமே தனியாகவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வீடியோ இதே மாதிரி ஒரு செலக்டிவான ஒரு சப்ஜெக்ட் டாபிக் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.